ஹரி ஓம் எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஹரி நல்லா இருக்கும்
சரி மறுபடியும் உங்களை உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். சரி அஹ், இன்னைக்கு நம்ம மற்றொரு ஒரு பாரம்பரிய விளையாட்டு நம்ம பார்க்க போகிறோம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு எண்ணிக்கையிலேருந்தே நம்மளோட அந்த விஷயத்த பின்னோக்கி குறைத்துக்கிட்டு வரப்போகிறோம் சரிங்களா? சரி நூறு தொண்ணூத்தொம்பது தொண்ணூத்தெட்டு அப்படின்னு விறுவிறுன்னு நம்ம சொல்ல போகிறோம் பார்ப்போம் யார் வந்து தவறாக சொல்கிறாங்க அப்படின்னு. தவறாக சொன்னால் இந்த வட்டத்தை விட்டு நீக்கப்படுவாங்க. சரிங்களா? சரி நீங்கள் ஆரம்பிங்க.
நூறு.
தொண்ணூத்தொம்பது
தொண்ணூத்தெட்டு
தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தாறு
தொண்ணூற்றி அஞ்சு
தொண்ணூற்றி நாலு
தொண்ணூற்றி மூணு
தொண்ணூத்தி ரெண்டு
தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூறு
தொண்ணூற்றி
சரி அவர் வந்து இப்போ தவறாக சொல்லிட்டார் இல்லையா? ஸோ அவர் வந்து இப்போ இதில் கலந்துக்க மாட்டார் நம்மளே விளையாட போகிறோம் சரி நீங்கள் ஆரம்பிங்க.
நூறு.
தொண்ணூத்தொம்பது
தொண்ணூத்தெட்டு
தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தாறு
தொண்ணூத்தஞ்சு
தொண்ணூற்றி நாலு
தொண்ணூத்தி மூணு
தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஒன்று
தொண்ணூறு.
எண்பத்தி ஒம்பது
எண்பத்தி ஏழு
எண்பத்தி எட்டு எண்பத்தி ஆறு
அவங்க தவறாக சொல்லிட்டாங்க எண்பத்தி எட்டுன்னு சொல்லிட்டாங்க. சரி இப்போ நீங்கள் ஆரம்பிங்க.
நூறு.
தொண்ணூற்றி ஒம்பது
தொண்ணூத்தெட்டு
தொண்ணூத்தி ஏழு
தொண்ணூத்தாறு
தொண்ணூத்தஞ்சு
தொண்ணூற்றி நாலு
தொண்ணூத்தி மூணு
தொண்ணூற்றி ரெண்டு
தொண்ணூற்றி ஒன்று
தொண்ணூறு.
எண்பத்தி ஒம்பது
எண்பத்தி எட்டு
எண்பத்தி ஏழு.
எண்பத்தி ஆறு.
எண்பத்தி அஞ்சு.
எண்பத்தி நாலு.
எண்பத்தி மூணு.
எண்பத்தி ரெண்டு.
எண்பத்தி ஒன்று.
எண்பது.
எழுபத்தி ஒம்பது.
எழுபத்தெட்டு.
எழுபத்தி ஆறு.
சரி, அவரும் தவறாக சொல்லிட்டாங்க. சரி, இதே போல தான் நம்ம இந்த நூறுலேருந்து பின்னோக்கி கணக்கு பண்ணிட்டு வரும்போது நம்மளோட ஞாபக சக்தியோ நம்மளோட அந்த நினைவு நினைவாற்றல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக செயல்படும். ஏன்னா நம்ம வந்து எதுவுமே முன்னோக்கி செயல் சொல்லிடலாம், பின்னோக்கி சொல்லும் போது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படும். அதே போல தான் நம்ம எப்பயும் சொல்கிறோம், பாரம்பரிய விளையாட்டு ஒவ்வொரு விளையாட்டுலையுமே வந்து ஒரு உள்கருத்தோடு தான் இந்த விளையாட்டெல்லாம் நம்ம விளையாண்டுக்கிட்டு வரோம். சரிங்களா? அதே போல் நீங்கள் வந்து உங்கள் வட்டத்தில் நீங்கள் ஆடும்போது எவ்வளோ தூரம் நம்ம குறைச்சிக்கிட்டு வரோம் அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்கலாம். சரிங்களா? பிடிச்சிருந்தா இந்த விளையாட்டு?
முடிச்சிருந்தது
சரி மறுபடியும் உங்களை இதே மாதிரி இன்னொரு ஒரு பாரம்பரிய விளையாட்டோட சந்திக்கிறேன்.
பிடிச்சிருந்தது.
அது வரைக்கும் நன்றி. ஹரியோம்.
ஹரி ஓம்.
ஹரியோ.